என் தங்க பிள்ளையே, இறுதி கட்டத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை அழிக்க நினைத்த துரோகியின் ஆட்டத்தை ஒடுக்க இந்த கருப்பன் புறப்பட்டு விட்டேன். நல்லது நடத்தி தர வந்த இந்த கருப்பனின் அன்பினை உதாசீனம் செய்யாமல் இன்று அப்பனின் வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்கும் விஷயத்தை இந்த கருப்பன் நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் இந்த கருப்பனின் அன்பு உன்னை எப்படியெல்லாம் வாழ வைத்ததோ அதேபோல் இனியும் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற நம்பிக்கை கருப்பனின் அன்பினால் ஏற்பட்ட நம்பிக்கை. உனக்கு ஒரு தீமை நடந்தால், உனக்கு ஒரு சோதனை வந்தால், உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதையெல்லாம் அடங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மையை கொடுக்க இந்த கருப்பன் நான் முன் வருகிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பனின் அன்பு என்றுமே உனக்கு உறுதியானது. இந்த கருப்பனின் அன்பு என்றுமே உன்னுடைய நம்பிக்கைக்குரியது. அதனால் சந்தேகப்படாமல் குழப்பப்படாமல் அப்பன் சொல்ல வருகின்ற வார்த்தைகளை என்னவென்று கவனமாக என் பிள்ளை கேட்டு, என் குழந்தை இத்தனை காலமும் உன்னை அழிக்க நினைத்தவர்களுக்கும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து உன்னை விலக நினைத்தவர்களுக்கும் வெளியில் எங்கும் இல்லை, உன்னுடன் இருந்து கொண்டுதான் உன் வாழ்க்கையில் என்னவென்று பார்த்து கொண்டுதான் அதிலிருந்து உனக்கு காயங்களை தர துணிந்தார்கள். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும் அல்லவா? உன்னுடைய சிந்தனைகள் எல்லாமே உனக்கு வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்ல நேரம் வரும்போது உனக்கு பேரதிசயங்களும் அதிசயம் நடக்க வேண்டும் அல்லவா? நம்பிக்கையோடு எதையுமே என் பிள்ளை நீ சரியாக உணரும் தருணம். இந்த கருப்பனின் முன்னின்று உனக்கு எதையும் எடுத்து சொல்வேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது. கருப்பனின் அன்பு உனக்கு எதையும் மீண்டு கொண்டு வரும் என்பதை நீ உணராமல் சென்றுவிடக் கூடாது. எல்லா நேரத்திலும் நாமாக நின்று நமக்கு விரும்பியதை பெறுகின்ற காலம் இனிமேல் எதையுமே என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடக் கூடாது. இது உன்னுடைய வாழ்க்கை, உனக்காக அழகிய வாழ்க்கை, உனக்கான நம்பிக்கை உனக்கென்று கொடுக்கின்ற வாழ்க்கை. எந்த இடத்திலும் உன்னை கைவிட்டு விடாமல் உனக்கான பேரதிசயத்தை கொடுக்கக்கூடிய வாழ்க்கை. நல்ல நேரம் உனக்கு வரும்போது எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இனி என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ நிச்சயமாக கனவில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு எப்போதும் நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, தீமைகளை செய்கின்றவர்களுக்கும் அடுத்தவர்களுக்கும் யாரும் நம்மை கவனிக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் மௌனமாகத்தானே எதையும் செய்து கொண்டிருக்கின்றோம், அமைதியாகத்தானே எதையும் சாதித்து கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலானவன் அத்தனைக்கும் மேலாக நின்று நம்மை தெய்வம் இருக்கிறது என்பதை மறந்து விட்டார்கள் அல்லவா? தெய்வத்திடமிருந்து தப்பித்து விட முடியும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இவர்கள் எப்பேற்பட்ட மனதளவில் எண்ணங்களை கொண்டவர்கள் என்பதை நீ யோசித்து பார். சிறுதுளி அளவு யோசிக்கின்ற மனப்பக்குவம் இல்லாதவர்கள் எப்படியாவது அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு மட்டும்தான் இவர்களுக்குள் வேறு வேரூன்றி நிற்கின்றது. அவர்கள் வேறு எதையும் யோசிக்கவும் இல்லை. எப்பேற்பட்ட நிலையும் இவர்கள் எண்ணவும் இல்லை. உனக்கென்று நான் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதை நடத்த வேண்டும் என்று இருக்கின்றதோ அதை நடத்தியே தீர்வேன் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. அப்பனிடத்தில் இருக்கின்ற கெட்ட பழக்கம் என்ன தெரியுமா? என் குழந்தையே, நான் என் பிள்ளையை காயப்படுத்தினவர்களை என்னவென்று எதுவென்று பதறப்ப பதறப்படாமல் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்காமல் நான் செல்ல மாட்டேன். அதிலும் குறிப்பாக தெய்வத்திடமிருந்தே நான் செய்கின்ற தவறுகளை மறைக்கவே வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களை நான் ஒருபோதும் விட்டு வைக்க மாட்டேன். தெரிந்துதானே அதை செய்கிறார்கள், புரிந்துதானே அதை செய்கிறார்கள். அப்படியானால் அதற்கு மன்னிப்பு முடி கிடைக்க முடியாது. அதே நேரம் மீண்டு மறுவாய்ப்பையும் அவர்களுக்கு கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் அங்கே இன்னும் இவர்களை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் போது நான் மட்டும் எப்படி இந்த விஷயத்தை அவ்வளவு சுலபமாக அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்துவிட முடியும் என்று நீ சிந்தித்து பார். கருப்பன் எதையுமே நடத்தும் போது இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா விஷயங்களிலிருந்தும் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும், எது கொடுக்க வேண்டும் என்பதை சரியாக புரிந்து கொண்டுதான் உனக்கு எதையும் சொல்லுவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி வருகின்ற நேரம் நல்ல விஷயங்களும் நல்ல நம்பிக்கைகளும் என்றும் என்றென்றும் உனக்கு தொடரக்கூடிய நேரம். அத்தனைக்குள்ளும் என் பிள்ளையின் வெற்றி அங்கே பிரதிபலிக்க வேண்டும் அல்லவா? அத்தனையிலும் என் பிள்ளையினுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வேண்டுமல்லவா? இனி உனக்கானவற்றை நீ எந்த இடத்திலும் நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்ளும் தருணம். இனி உனக்கு மிகப்பெரிய உண்மைகள் ஒவ்வொன்றும் சரியாக நடக்க வேண்டும் என்பதையும் நீ மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதையும் நீ மறந்து விடாதே. எதை பெற வேண்டும், எதை உணர வேண்டும், எந்த இடத்தில் நம் வாழ்க்கையை நமக்காக நாம் அனுபவிக்க வேண்டும் என்பதில் எப்போதும் என் பிள்ளை நீ கவனமாக இருக்கும்போது கருப்பனின் முன்னின்று உனக்கு நடத்துகின்ற எல்லா வெற்றிகளையும் நீ நிச்சயமாக என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இனி எல்லா தருணங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது என்பதையும் நமக்கு நிலையான புரிதலாக இருக்கட்டும். இந்த நேரங்களில் இனி உனக்கு என்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதும் உன்னுடைய மனதிற்குள் நீங்காத எண்ணமாக இருக்கட்டும். அத்தனையிலும் உன் வெற்றியை கருப்பன் கொண்டு வந்து தர வேண்டிய நேரம் வந்து விட்டதல்லவா? எப்போதும் எப்போதெல்லாம் இவர்கள் உனக்கு தீமையை செய்ய நினைக்கின்றார்களோ, எப்போதெல்லாம் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை துன்பங்களையும் கொடுத்துவிட வேண்டும் என்று எண்ணினார்களோ, அப்போதிலிருந்தே இந்த விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து சரியான தீர்வினை நோக்கி பயணிக்க தொடங்கிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான புரிதலை நோக்கி இந்த வாழ்க்கை பயணம் உனக்கு பயணிக்க தொடங்கிவிட்டது என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த மாற்றத்தை நான் உனக்கு கொடுக்க நினைத்தாலும் அந்த மாற்றம் உன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நடத்தி இருக்கும். எந்த நிலையிலும் நமக்கு வேதனைகளையும் துன்பங்களையும் மட்டுமே கொடுத்து நம்மை இந்த வாழ்க்கையில் இருந்து மிகவும் சரியான ஒரு புரிதலுக்குள் கொண்டு வந்து செல்லாமல் வேதனைப்படுத்த நினைக்கின்றார்கள். உன்னை அவர்கள் ஏளனமாக நினைக்கின்றார்கள். நாம் என்ன செய்தாலுமே அதை கண்டுகொள்ள மாட்டாய் என்றும், எதை செய்தாலுமே அதில் நீ எதையும் புரிந்து கொள்ள முடியாது அப்படி என்றும் உன்னை ஏளனமாக நினைத்த இந்த மனிதர்களுக்கு மத்தியில் கருப்பனுடன் இருப்பதை இவர்கள் உணராமல் இருந்து விட்டார்கள் அல்லவா? இனிமேலும் இதுவெல்லாம் தொடராமல் அப்பனின் அன்பு உன்னை தொடர்ந்து உனக்கு இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் அத்தனை சூழ்ச்சிகளையும் வேறறுத்து போகும். எத்தனை கஷ்டங்கள் உனக்கு தந்திருந்தாலும் அத்தனை கஷ்டங்களும் ஒன்றுமில்லாமல் போகும். இனி என் பிள்ளையினுடைய வாழ்க்கை என் பிள்ளை ஆசைப்பட்டது போல மாற வேண்டிய நேரம். என் குழந்தை நமக்கு இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கவில்லை என்றாலும் சரி, கெட்டது நடக்காமல் நான் பார்த்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் எதிரில் இருப்பவர்களும் நமக்கு நல்லது நடந்துவிட இவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும் நமக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்க இவர்கள் அனுமதி கொடுக்காமல் இருந்தாலே போதும். எந்த கெட்ட விஷயங்களும் நம் வாழ்க்கையில் நடந்து நம்மை வேதனைப்படுத்தி விடக் கூடாது. எந்த தீய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து நம்மை துன்பப்படுத்தி விடக்கூடாது. உனக்கென்று கருப்பன் இருக்கும் இந்த காலங்கள் எப்போதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு விரும்பிய அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுத்து நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொண்டால் வேண்டும். கருப்பனுக்கு தெரியும் அல்லவா இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்திருக்கிறது என்று. கருப்பனுக்கு தெரியும் அல்லவா உன்னை சுற்றி இருந்து எத்தனை பெரிய சூழ்ச்சிகள் நடக்கிறது என்று. அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றையும் நான் உணர்ந்துவிட்ட பிறகும் கூட என் பிள்ளை எதை பற்றியும் யோசித்து நீ கலங்கி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உனக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியையும் உனக்கான மன நிறைவையும் என்றும் என்றென்றும் உறுதியாக உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய கலக்கம் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு என்ன சொல்கிறேன் என்று புரிகிறதா? என் பிள்ளையே, இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக மாட்டிக்கொண்டு கலங்கிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய அந்த கலக்கம்தான் இன்று உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது என்பதை மறந்து விடாதே. ஏன் தெரியுமா? இவர்களிடம் நீ உண்மையாகத்தான் இருந்திருக்கிறாய். ஆனால் இவர்கள் யாருமே உனக்கு ஒருபோதும் உண்மையாக இருக்கவில்லை, உண்மையாக இருக்கவும் நினைக்கவில்லை. தெய்வத்தையே ஏமாற்ற நினைக்கின்ற மனிதர்கள் இவர்கள் மனிதர்களை விட்டு வைத்திருப்பார்களா என்ன? தெய்வத்திற்கே காயங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் மனிதர்களை அவ்வளவு சுலபமாக விட்டு வேடிக்கை பார்த்து விடுவார்களா என்ன? என்ன நடந்தது என்றும் எது நடந்தது என்றும் எல்லாவற்றையும் புரிந்து கொள்ளும் காலம் இனி உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் சரியாக நடப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அத்தனைக்குமான விஷயங்களை எப்போதும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனைக்குமான உண்மைகளை என் பிள்ளை என்னாலும் கவனமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து சொல்லும் நேரம் வரும்போது அந்த நேரத்தில் அத்தனை விஷயங்களையும் கடந்து என் பிள்ளை நீ தனக்கான ஒரு வாழ்க்கையை தன்னம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டால் அதுவே போதும். தனக்கு கிடைக்கின்ற ஒரு மகிழ்ச்சியை கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் அடைந்து விட்டால் அதுவே போதும். இனி எல்லாமே உன்னை நிச்சயமாக பேரானந்தப்படுத்துவதை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் அன்பினால் எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். கருப்பனின் முன்னின்று உனக்கு நடக்கும் மாற்றங்கள் இனி இந்த வாழ்க்கையில்.
உனக்கான அதிசயத்தின் மாற்றம் என்பதை நீ தெரிந்து கொள். என்றும் என்றென்றுமே நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் உனக்கு இந்த கருப்பனின் அன்பை வெளிப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் என்னவென்று அது உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் உன்னை நல்ல மாற்றத்திற்குள் அழைத்து செல்ல நினைக்கும் போதெல்லாம் இந்த தேவையில்லாத சூழ்ச்சிகளும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உன்னை காயப்படுத்தியதை நான் கண்டுகொண்டேன். இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பொய்யாக வேண்டும். இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நடத்த வேண்டுமே, மெய்யாக வேண்டும். இனி உன்னோடு நான் இருக்கும்போது இந்த கருப்பன் உனக்கு எடுத்து சொல்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நிலையான மன நிறைவை உறுதியாக கொடுக்க வேண்டும் என்பதை மறந்து விடாதே. கருப்பனின் அன்பிற்கு ஈடு இணை என்று எதுவும் இல்லை அல்லவா? இந்த கருப்பனின் அன்பு எந்த நிலையிலும் உன்னை காயப்படுத்தி விடுவதில்லை அல்லவா? அப்படி இருக்கும்போது இந்த மனிதர்கள் ஒரு கஷ்டத்தை கொடுக்கிறார்கள் என்றால் அவர்களின் ஆட்டத்தை ஒடுக்கவும் இந்த கருப்பன் புறப்பட்டு விட்டேன். பொறுமை என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் பெற்று கொடுப்பதற்கு மிகப்பெரிய ஆயுதம். அந்த பொறுமையினால் நீ காத்திரு. கருப்பன் அதற்கான தருணத்தை எதிர்நோக்கி வந்துவிட்டேன். இந்த சூழ்நிலையில் நான் உனக்கு எதையெல்லாம் நடத்த வேண்டுமோ அதையெல்லாம் சரியாக நான் நடத்திவிட துணிந்து விட்டேன் என்பதை நீ மறந்து விடாதே. அதை எல்லாவற்றையுமே உனக்கு நிறைவாக கொடுத்துவிட நான் துணிந்து விட்டேன் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். கருப்பன் சாதிக்க நினைப்பது உன் வாழ்க்கையில் நான் கொடுக்க நினைப்பது என்றும் ஒவ்வொன்றிலும் நான் உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு விஷயத்திலும் உன்னை நான் நிச்சயமாக நல்வழிக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் பிள்ளையே, சூழ்ச்சிகளும் சரி, வாழ்க்கையில் எப்போதும் ஒருவரை வீழ்த்தி விட வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணங்களும் சரி, நிச்சயமாக இவர்களை எப்போதுமே சரியாக வாழ விட்டு விடாது. ஆனால் அதே நேரம் இந்த சூழ்ச்சிகளை செய்தவர்களையும் வாழ விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிம்மதியான உறக்கத்தை இழந்து இவர்கள் தவித்து நிற்பார்கள். அவர்களுக்குள் இருக்கின்ற எல்லாவற்றையும் தொலைத்து அவர்கள் தன்னனை தன்னந்தனியாக தவிர்க்கப்பட விடுவார்கள் என்பதையும் மறந்து விடாதே. என்ன வேண்டும் எது வேண்டும் என்று முடிவுக்கு வந்து செய்யக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரியாக செய்துவிட்டு இந்த வாழ்க்கையில் தனக்கென்ன தேவைப்படுகின்ற அத்தனையிலும் தனக்கான உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டி வரும்போது நிச்சயமாக அந்த நேரத்தில் இந்த கருப்பன் முன்னின்று அவர்களுக்கு நல்ல ஆசிகளை வழங்கி இருக்கிறேன். கருப்பனிடத்திலிருந்து ஆசிகளை பெற்றதை ஒரு துளி அளவு கூட இவர்கள் மனதிற்குள் நிறுத்தவில்லை. அதையெல்லாம் கடந்து கடந்து வேண்டுமென்றே வாழ்க்கையில் வேதனைகளையும் துன்பங்களையும் காயங்களையும் கஷ்டங்களையும் மட்டும் அடுத்தவர்களுக்கு கொடுக்க நினைக்கின்றார்கள். தாம் ஒரு நாள் கஷ்டப்படும் போது, வாழ்க்கையில் எந்த முன்னேற்றத்தையும் அடையாத போது அந்த தெய்வம் முன்னின்று நமக்கு வழிகாட்டியது. தெய்வத்தினுடைய அன்பு நமக்கு முன்னின்று எல்லா சந்தோஷங்களையும் நமக்கென்று கொடுத்தது. அதே நேரம் நமக்கு கிடைத்த இந்த நல்ல விஷயங்களை ப பத்திரப்படுத்திக் கொள்ளவும் இந்த மனிதர்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா? தெய்வம் முன்னின்று உனக்கு வாழ்க்கையில் நன்மைகளை தரும்போது அதை பெற்றுக்கொள்ளாமல் மேலும் மேலும் பல விஷயங்களை அடுத்தவரின் வாழ்க்கையில் செய்ய நினைக்கும் போது அது என்றும் என்றென்றும் இங்கு ஒவ்வொருவரின் வாழ்க்கையும் பாதிப்பதான் செய்யும். இவர்களுக்கு இப்போது தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம். கருப்பன் முன்னின்று இந்த விஷயத்தை நிறைவேற்றப் போகின்ற நேரம். என்ன நடந்திருந்தது என்றாலும் எது நடந்திருந்தது என்றாலும் இந்த வாழ்க்கையில் நீ உனக்கு என்ன வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ அது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாகவும் தெளிவாகவும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்னாலும் நீ அடையக்கூடிய உன்னுடைய தோல்விகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் கருப்பன் நின்று அதை வழிநடத்தக்கூடிய பாதையை காண்பித்து கொடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள். தோற்றுவிட்டோம் என்று நினைக்காதே. தோக்கின்றவனுக்கு தான் தெய்வம் துணை நிற்கும் என்பதை மறந்து விடாதே. அதற்காக வேண்டுமென்றே தோற்கக்கூடாது. சூழ்ச்சியினால் வீழ்த்தப்படுகின்ற ஒருவரின் வெற்றி நிச்சயமாக இந்த கருப்பனால் மீட்டு கொடுக்கப்படும் என்பதை நான் சொல்கிறேன். இவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்கள் என்னெல்லாம் செய்கிறார்கள், எதுவெல்லாம் செய்கிறார்கள் என்பதுதான் அடிப்படையில்தான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்துவிட முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி முடிக்க முடியும் என்பதை நீ சொல்ல வேண்டும். இத்தனை காயங்களும் இத்தனை மாயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த போதிலும் உனக்கு எல்லா மனநிறைவையும் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். தீயது தீயதாகவே இருக்கட்டும், அவை நிச்சயமாக இன்னொரு நாள் இதையெல்லாம் சரியாக புரிந்து கொள்வார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு வாழ நினைப்பார்கள். அத்தனையும் சேர்த்து வைத்து உன்னை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அத்தனையிலும் உன் வாழ்க்கை மெளிர போவதை நினைத்த என் குழந்தை இனிமேல் எதற்கும் கலக்கம் கொள்ளாதே. உனக்கு இது போன்ற சூழ்நிலைகள் இனிமேல் நன்மையை நடத்த வேண்டும் அல்லவா? நான் இருப்பது போல இவர்களுக்கான தண்டனை எல்லாம் நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது.
ஒரு மனிதரோட எதிரிக்கு எதிரே நின்று சண்டையிட்டு அதை வெற்றி பெற நினைப்பது வேறு. துரோகமாக நின்று அவர்களின் முதுகில் குத்தி ஒரு வெற்றியை பெற வேண்டும் என்றால் அது வெற்றிதான் பெறுவதற்கு ஒருபோதும் உனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். உனக்கு எதிரில் நின்று உனக்கு இத்தனை சோதனைகளையும் கொடுத்த இந்த மனிதர்களுக்கு ஒரு நாளும் நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்று என்னவென்று எதையும் உணரும் காலம் வரும்போது அத்தனையிலும் நின்று என் பிள்ளை நீ நமக்குரிய வெற்றியை உறுதியாக பெறுகிறோம். எல்லாம் உன்னை நிச்சயமாக அதிசயத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். இதில் மிகப்பெரிய வெற்றியாக மாறும் அல்லவா? ஒவ்வொரு நாளும் உனக்கு எல்லா விஷயங்களும் மகிழ்ச்சி கிடைப்பதை நான் எப்போதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனையும் என் குழந்தையினுடைய வாழ்க்கையை அழிக்க நினைத்தவருடைய ஒருவருடைய மாற்றங்களையும் கணக்கில் கொண்டு இனி எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி எல்லாமே இந்த வாழ்க்கை உனக்கு நிறைவாக கொடுக்கிறது என்று நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை கருப்பன் சொல்லியிருக்கிறேன், தீமைகள் நிலைக்காது, தீமைகள் ஒருபோதும் வாழாது. அது நன்றாக வாழப்போவது போல தெரியும். எப்படி அணைய போகின்ற விளக்கு பிரகாசமாக எரியுமோ அதே போலதான் அவர்களுக்கு கஷ்டங்கள் தொடர்ச்சியாக அடிக்கப் போகின்றது. அவர்கள் வாழ்க்கையில் எல்லாம் மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் சந்திக்க போகிறார்கள். அவருடைய எண்ணத்திற்கு தகுந்தாற் போல வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் வந்திட்டாலும் அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும் என்பதை நம்பு. இத்தனை நாளும் என் பிள்ளை தொலைத்ததெல்லாம் போதும். இனிமேல் உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நீ பத்திரமாக பார்த்துக்கொள். நடப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன். இவர்கள் செய்கின்ற பாவங்களுக்கு தண்டனையை நான் கொடுக்கின்றேன். நீ ஒருபோதும் இனி அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து விடாதே. நீ ஒருபோதும் இவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று காண்பித்து கொடுத்து விடாதே. நல்லது நடக்கும் காலம், நல்ல விஷயங்கள் என்றுமே எல்லாமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். கருப்பன் எதையும் உன் வாழ்க்கையில் சாதித்து கொடுப்பேன் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய் என்பதை நீ மறந்து விடாதே. என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு உனக்கு உறுதுணையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.